வயிறு நிரம்பி கல்லறைகளுக்குள் திரும்பும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள். டிஃபென்சிவ் தாக்குதல்களையும் ஒஃபென்சிவ் தாக்குதல்களையும் ஒரே நேரத்தில் மேற்கொண்ட பலஸ்தீனிய போராளிகள். செங்கடல் ராஜாக்களின் மூன்று தரமான தாக்குதல்கள். வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தில் சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை அதிகாரி. இன்னும் ஓரிரு வாரங்களுக்குள் gaza விலே அமைக்கப்பட்ட அமெரிக்க துறைமுகத்தினுடைய கதை முடிய போகின்றதா? யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளும் அடுத்த கட்ட நகர்வுகளும். ஹிஸ்புல்லா இராணுவத்தினுடைய பொதுச் செயலாளர் சயீத் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் முன்வைத்த உருக்கமான உரை. ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலினுடைய கிழக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான இராணுவ தளங்கள் தொடர்பான காட்சிகளையும், கோலன் குன்று பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான இராணுவ தளங்கள் மற்றும் உளவு தளங்கள் தொடர்பான காட்சிகளையும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் இரண்டாவது பாகமாக வெளியிட்டதை தொடர்ந்து ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் பதற்ற நிலைமையானது உச்சக்கட்டத்தினை அடைந்துள்ளது. மேலும் வடக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் மீதான விமர்சனங்களையும் முன்வைத்து வருகின்றார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திடம் இருக்கக்கூடிய வான் பாதுகாப்பு அமைப்புகள் போர் விமானங்கள் மூலமாக ஹிஸ்புல்லா இராணுவத்தினுடைய ட்ரோன்களை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு தெரியாமலேயே ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் எல்லா விதமான உளவு தகவல்களையும் இலகுவாக பெற்றுக் கொண்டுள்ளார்கள் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. அதே நேரம் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இந்த இரண்டாவது பாகத்தோடு நிறுத்திக் கொள்ளப் போவதில்லை. இனி வரக்கூடிய நாட்களில் இன்னும் மிக முக்கியமான பிரதேசங்கள் தொடர்பாகவும் உளவு தளங்கள் தொடர்பாகவும் இருக்கக்கூடிய காட்சிகளையும் வெளியிடுவதற்கு தயாராக இருப்பதாகவும் லெபனானினுடைய ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய பொதுச் செயலாளர் சயீத் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் விசேட உரையொன்றினை முன்வைத்துள்ளார். அவருடைய உரையின் சுருக்கத்தினை மாத்திரம் இங்கு குறிப்பிடுகின்றேன். சிறுபான்மையோ பெரும்பான்மையோ எதுவாக இருந்தாலும் உண்மையின் பக்கமே இருக்க வேண்டும். உலகின் பெரும்பாலான மக்கள் gaza விற்கு ஆதரவாக மௌனமாக இருக்கின்றார்கள். இவர்களுடைய மௌனம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு வழங்கக்கூடிய மறைமுகமான ஒப்புதலாகும். எனவே gaza விற்கு ஆதரவாக மௌனமாக இருப்பது சரியானது என்று அர்த்தமல்ல. பல மாதங்களாக பஞ்சம், பட்டினி, தொற்று நோய்களின் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் gaza விற்கு எந்த உதவியும் இல்லை. gaza வில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்கள் மிகப்பெரிய நெருக்கடிக்குள் இருக்கின்றார்கள். gaza விலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மிக கொடூரமான இனப்படுகொலை தாக்குதல்களை மேற்கொள்கின்றது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இந்த மனிதநேயமற்ற கொடூரத்தினை ஒட்டுமொத்த சர்வதேசமும் காண்கின்றது. அதே நேரம் gaza விலே இந்த நிலைமை தொடர்வதற்கு அனுமதிக்க முடியுமா? ஒவ்வொரு பகுத்தறிவுள்ள நபரும் பகுத்தறிவுள்ள முஸ்லிமும் அரபு மற்றும் இஸ்லாமிய உலகம் gaza வை ஆதரிக்க எதுவும் செய்ய முடியாதா என்றும் கேள்விகளை எழுப்புவார்கள். ஒவ்வொரு பகுத்தறிவுள்ள நபர்களும் இந்த கேள்விகளை எழுப்புவார்கள். ஏன் அரபு மற்றும் இஸ்லாமிய உலகம் gaza வை ஆதரிப்பதற்கு எதுவுமே செய்யவில்லை என ஒவ்வொரு பகுத்தறிவுள்ள மனிதனும் கேள்விகளை எழுப்புவான். இன்று என்னால் இதை கேட்காமல் இருக்க முடியாது. அரபு மற்றும் முஸ்லிம் நாடுகள் எங்கே? gaza விலே இரண்டு மில்லியன் பலஸ்தீனிய மக்கள் மிகப்பெரிய துன்பங்களை அனுபவித்து வரக்கூடிய இந்த நிலைமையில் இரண்டு பில்லியனுக்கும் அதிகமான முஸ்லிம்களும் கோடிக்கணக்கான அரேபியர்களும் எங்கே என்று நான் கேட்கின்றேன். இந்த அட்டூழியங்களை எதிர்கொள்வதற்கும் அவற்றினை தடுத்து நிறுத்துவதற்கும் நாங்கள் அனைவரும் என்ன செய்தோம் என்று நாளை மறுமையில் கேட்கப்படும் அல்லவா? மறுமையிலே நீங்கள் இதற்கு எவ்வாறு பதிலளிக்கப் போகின்றீர்கள்? அத்தோடு நாங்கள் எங்களுடைய கடமையை நிறைவேற்றுகின்றோம் என்று நம்புகின்றோம். நமது சகோதரர்கள் மற்றும் தலைவர்கள் தியாகிகளாக உயர்ந்து வருகின்றார்கள். gaza வில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களுக்காக எங்களுடைய சகோதரர்களும் தலைவர்களும் தியாகம் செய்கின்றார்கள். ஒவ்வொரு நாளும் நாங்கள் தியாகிகளை பெருமையுடன் போற்றுகின்றோம். எங்களுடைய தலைவர்கள் வீழ்த்தப்படலாம், எங்களுடைய தளபதிகள் வீழ்த்தப்படலாம், எங்களுடைய போராளிகள் வீழ்த்தப்படலாம், அல்லது நாங்கள் போரை கொண்டு அச்சுறுத்தப்படலாம். ஆனால் நாங்கள் இவற்றிற்கு ஒரு பொழுதும் பயப்பட மாட்டோம். gaza விற்கான எங்களுடைய பொறுப்பை ஒரு பொழுதும் நாங்கள் கைவிட மாட்டோம். பலஸ்தீனிய மக்களுக்கான எங்களுடைய பொறுப்பை நாங்கள் ஒரு பொழுதும் கைவிட மாட்டோம். பலஸ்தீனிய மக்களுக்கான எங்களுடைய கடமையினை நாங்கள் ஒரு பொழுதும் கைவிட மாட்டோம். அனைத்து ஆதரவு முனைகளிலும் நாங்கள் விரும்பும் இலக்கை அடையும் வரை நாங்கள் இந்த போரை தொடர்வோம். அக்டோபர் எட்டாம் தேதி நாங்கள் இந்த போரினை ஆரம்பித்தோம். gaza வில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவாக இந்த போரினை நாங்கள் அக்டோபர் எட்டாம் தேதி ஆரம்பித்தோம். மேலும் நாங்கள் ஆரம்பித்ததை இலக்குகள் அடையப்படும் வரை தொடர்வோம் என்கின்ற விடயத்தினை எங்களுடைய நண்பர்களுக்கும் எதிரிகளுக்கும் நீங்கள் தெரியப்படுத்துங்கள். இந்த போரிலே எங்களால் பின்வாங்கி போரிட முடியாது. நாங்கள் ஒரு பொழுதும் பின்வாங்குபவர்கள் அல்ல. எவ்வளவு அழுத்தங்கள் எங்கள் மீது திணிக்கப்பட்டாலும் பலஸ்தீனிய மக்களுக்காக நாங்கள் ஆரம்பித்த இந்த கடமைகளை தொடர்ச்சியாக நிறைவேற்றுவோம் என்றும் ஹிஸ்புல்லா ராணுவத்துடைய பொதுச் செயலாளர் சயீத் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் தெரிவித்துள்ளார். உண்மையிலேயே தற்போதைய யுத்த களத்தில் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மிகப்பெரிய பங்கொன்றினை வகிக்கின்றார்கள். அக்டோபர் எட்டாம் தேதி gaza வில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களுக்காக ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இந்த யுத்தத்தினை ஆரம்பித்திருந்தார்கள். மேலும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் கடந்த ஒன்பது மாதமாக வடக்கு முனையிலே போரை தொடர்வதன் விளைவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ராணுவத்திற்கு மிகப்பெரிய அழுத்தங்கள் வழங்கப்பட்டிருந்தன. இதனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் வடக்கு பிரதேசத்திலும் தங்களுடைய படைகளை பிரித்து களமிறக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஒட்டுமொத்த படைகளையும் gaza விலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் களமிறக்க முடியாத நிலைமை ஏற்பட்டிருந்தது. மேலும் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு பிரதேசத்திலிருந்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிலத்திருடர்கள் முழுமையாக வெளியேறக்கூடிய நிலைமை ஏற்பட்டது. அதாவது gaza வில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களுக்கான ஆதரவையும் கடமைகளையும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் திறம்பட செய்துள்ளார்கள். அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக அவிவிம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்களின் வீடுகளையும் குடியிருப்பு கட்டிடங்களையும் இலக்கு வைத்து இருபதிற்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் மூன்று நிலத்திருடர்கள் படுகாயமடைந்திருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. இதைத் தொடர்ந்து கோலன்குன்று பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இருநூற்றி பத்தாவது கட்டளை தளத்தினை இலக்கு வைத்து அதிரடியான ஏவுகணை தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ராணுவ தளத்தை இலக்கு வைத்தும் நிலத்திருடர்களுடைய குடியிருப்பு கட்டிடங்களை இலக்கு வைத்துமே இந்த அதிரடியான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய இந்த ஏவுகணை தாக்குதலினால் குறித்த பிரதேசத்திலே ஒரு வாகனம் ஒன்று குறிவைக்கப்பட்டு அழிக்கப்பட்டுள்ளது. குறித்த வாகனத்திலே பயணித்த இரண்டு நிலத்திருடர்களும் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ராணுவம் தெற்கு லெபனான் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களை இலக்கு வைத்து மேற்கொண்ட தாக்குதல்களுக்கு பதிலடி வழங்கும் முகமாகத்தான் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மேற்கு கலிலே பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலத்தடிகளின் குடியிருப்பு பிரதேசங்களை இலக்கு வைத்து ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அதே நேரம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் சிரியாவுக்கும் லெபனானுக்கும் இடையிலான பாதையிலே சென்று கொண்டிருந்த ஒரு வாகனத்தை இலக்கு வைத்தும் ட்ரோன் தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் சயீத் ஹசன் நஸ்ருல்லா அவர்களுடைய முன்னாள் காவலர் ஒருவர் வீரமரணம் அடைந்துள்ளார். அடுத்து இன்று காலையிலிருந்து மாலை வரை ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இரண்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களை இலக்கு வைத்து வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து யமன் ஹவுதி ராணுவத்தினர் மூன்று தரமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மூலமாகவும் குரூஸ் ஏவுகணைகள் மூலமாகவும் அரேபிய கடல் பிரதேசத்தினூடாக சென்று கொண்டிருந்த அமெரிக்காவுக்கு சொந்தமான சரக்கு கப்பலான மெர்ஸ்க் செட்ரோசா என்கின்ற சரக்கு கப்பலை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் குறித்த தாக்குதலுக்குள்ளான கப்பலானது முழுமையாக பின்வாங்கியுள்ளது. இதைத் தொடர்ந்து அரேபிய கடல் பிரதேசத்திலே சென்று கொண்டிருந்த இன்னும் ஒரு அமெரிக்க சரக்கு கப்பலான மார்த்தோ போலீஸ் என்கின்ற சரக்கு கப்பலை இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல்களையும் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த கப்பலும் சேதமடைந்து பின்வாங்கியுள்ளது. அடுத்து ஏடன் வளைகுடா பிரதேசத்திலே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு நிறுவனத்திற்கு சொந்தமான எம் எஸ் சி பட்னாரி என்கின்ற சரக்கு கப்பலை இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் இந்த தாக்குதலினால் குறித்த கப்பலுக்குள்ளே உயிரிழப்புகளும் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து இன்று மாலை யமன் ஹவுதி ராணுவத்தினர் ஏடன் வளைகுடா பிரதேசத்தில் இன்னும் ஒரு சரக்கு கப்பல் ஒன்றினை இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல்களையும் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அதே நேரம் குறித்த கப்பல் தொடர்பான மேலதிக விவரங்கள் இன்னும் முழுமையாக வெளியிடப்படவில்லை. அடுத்து சவுதி அரேபியாவினதும் அமெரிக்காவினதும் கூட்டுப்படைகள் ஒன்றிணைந்து யெமனினுடைய தெற்கு பிரதேசத்தில் வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த வான்வழி தாக்குதலில் ஏழு பொதுமக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். இதிலே மூன்று சிறுவர்களும் இரண்டு பெண்களும் உள்ளடங்குகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் சவுதி அரேபியாவினுடைய குறித்த வான்வழி தாக்குதலில் பதினைந்துக்கும் அதிகமான மக்கள் படுகாயம் அடைந்துள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிறைச்சாலைகளில் பலஸ்தீனிய கைதிகள் தொடர்ச்சியாக சித்திரவதை செய்யப்பட்டு வருகின்றார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சர்வதேச சட்டங்களை மீறி பலஸ்தீனிய கைதிகளை சித்திரவதை செய்து வருகின்றது. மேலும் சிறையில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய பெண்களையும் குழந்தைகளையும் பாலியல் துஷ்பிரயோகம் செய்கின்றது. அது மட்டுமல்லாமல் gaza விலிருந்து கடத்தப்பட்ட பலஸ்தீனிய மக்களுடைய உடல் பாகங்களும் திருடப்பட்டுள்ளன. மேலும் பலஸ்தீனிய கைதிகள் முறையற்ற விதத்தில் வதை முகாம்களிலே அடைத்து வைக்கப்பட்டிருப்பதனால் அவர்களுக்கிடையிலே தொற்று நோய்களும் அதிகரித்துள்ளன. மேலும் சிறைச்சாலைகளிலே தொடர்ச்சியாக வழங்கப்படுகின்ற சித்திரவதையின் காரணமாக ஒவ்வொரு நாளும் பலஸ்தீனிய கைதிகள் படுகொலை செய்யப்பட்டு வருகின்றார்கள். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிறைச்சாலைகளில் நடைபெறக்கூடிய இந்த சித்திரவதைகளை கட்டுப்படுத்துவதற்காக தற்போது வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய போராளிகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிறைச்சாலைகளில் வேலை செய்யக்கூடிய பாதுகாப்பு படையினரை இலக்கு வைத்தும் தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளார்கள். இதற்கமைவாக நேற்றைய தினம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஒஃபர் சிறைச்சாலை அதிகாரியான யோகே வக்னி என்கின்ற அதிகாரியை பலஸ்தீனிய போராளிகள் படுகொலை செய்துள்ளார்கள். குறித்த அதிகாரி ஒஃபர் சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய கைதிகளை சித்திரவதை செய்துள்ளார். சிறைச்சாலைகளுக்குள் நாய்களை அவிழ்த்து விடுவதன் மூலமாகவும் பலஸ்தீனிய கைதிகளை சித்திரவதை செய்துள்ளார். இதனால் தற்போது பலஸ்தீனிய போராளிகள் குறித்த அதிகாரியை சித்திரவதை செய்து படுகொலை செய்துள்ளார்கள். குறித்த அதிகாரி மிகவும் கொடூரமான முறையில் சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. மேலும் இதைத் தொடர்ந்து பலஸ்தீனிய போராளிகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிறைச்சாலையிலே பணிபுரியக்கூடிய பல அதிகாரிகளையும் இலக்கு வைத்து தாக்குதல்களையும் ஆரம்பித்துள்ளார்கள். அவர்கள் இருக்கக்கூடிய வீடுகளை இலக்கு வைத்தும் அவர்களுடைய குடும்பங்களை இலக்கு வைத்தும் திட்டமிட்ட தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு ஆரம்பித்துள்ளார்கள். அடுத்து வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தாக்குதல்கள் தொடர்கின்றன.
நேற்றைக்கு முன்தினம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் துல்கராம் பிரதேசத்திற்குள்ளே நுழைந்து சுற்றி வளைப்புகளையும் தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளது. மேலும் இதன்போது துல்கராம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அல்கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் அல் அக்ஸா படையினரும் தொடர்ச்சியான துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களையும் வெடிகுண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் அல் அக்ஸா படையினர் குறித்த பிரதேசத்திலே தூஃபான் என்கின்ற வெடிகுண்டையும் களமிறக்கி இரண்டு புல்டோசர் வண்டிகளையும் சிதைத்துள்ளார்கள். அதே போன்று ஜெனின், டூபாஸ் மற்றும் நப்லஸ் ஆகிய பிரதேசங்களிலும் பலஸ்தீனிய போராளிகள் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பாக தற்போது மிக முக்கியமான கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கடந்த இரண்டு நாட்களாக எகிப்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பிரதிநிதிகள் மிக முக்கியமான கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருந்தார்கள். ரஃபா நுழைவாயில் பிரதேசம் தொடர்பாகவும் பிலடெல்பியா எல்லை பிரதேசம் தொடர்பாகவும் எகிப்திய மத்தியஸ்தர்களுடன் சில கலந்துரையாடல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அதே நேரம் கத்தாரிலும் பேச்சுவார்த்தைகள் தொடர்கின்றன. மேலும் இன்றைய தினம் எகிப்திலே பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு விட்டு எகிப்திய தரப்பினரும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஏனைய பிரதிநிதி குழுக்களும் கத்தாருக்கு விஜயம் செய்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதே நேரம் இந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தத்திற்கு நெட்டன்யாகு சம்மதிப்பாராக இருந்தால் நாங்கள் எங்களுடைய பதவிகளை ராஜினாமா செய்து இந்த ஆட்சியையும் வீழ்த்துவோம் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய வலதுசாரி பயங்கரவாத அமைச்சர்களான ஸ்மொட்ரிச்சும் பென்குவிரும் தெரிவித்துள்ளார்கள். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய எதிர்க்கட்சி தலைவர் யாயர் லாபிட் நெட்டன்யாகுவுக்கு ஒரு உறுதிமொழி ஒன்றினை வழங்கியுள்ளார். நெட்டன்யாகு இந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தத்திற்கு சம்மதம் தெரிவித்தால் தன்னுடைய முழுமையான ஆதரவினை நெட்டன்யாகுவுக்கு வழங்குவதாகவும் உறுதியளித்துள்ளார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பாராளுமன்றத்தில் இந்த வலதுசாரி கட்சிகளுக்கு பதிமூன்று இடங்கள் காணப்படுகின்றன. அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் எதிர்க்கட்சிக்கு இருபத்தி நான்கு இடங்கள் காணப்படுகின்றன. எனவே இந்த வலதுசாரி கட்சிகள் வெளியேறும் சந்தர்ப்பத்தில் எதிர்க்கட்சி உதவியினை வழங்குமாக இருந்தால் நெட்டன்யாகுவினுடைய ஆட்சியானது வீழ்த்தப்பட மாட்டாது. இதற்கான உறுதியைத்தான் தற்போது எதிர்க்கட்சி தலைவரும் வழங்கியுள்ளார். அத்தோடு இன்றைய தினம் நடைபெறக்கூடிய பேச்சுவார்த்தைகள் இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தைகளாகவும் இருக்கலாம் என்றும் சில செய்திகள் வெளியாகியுள்ளன. அவ்வாறு இன்றைய தினம் நடைபெறக்கூடிய பேச்சுவார்த்தைகள் இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தைகளாக இருந்தால் இன்றிரவு யுத்த நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பான இறுதி முடிவு வெளியிடப்படும். எனவே நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு அமெரிக்க ஆக்கிரமிப்பு காசாவின் கடற்கரை பிரதேசத்திலே மிதக்கும் துறைமுகம் ஒன்றினை கட்டமைத்திருந்தது. மேலும் இந்த துறைமுகத்தின் மூலமாக காசாவில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களுக்கு தேவையான உணவும் நிவாரணமும் வழங்கப்படும் என்றும் குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் குறித்த துறைமுகத்தின் மூலமாக சிறிதளவிலான உணவுப் பொருட்களும் நிவாரணப் பொருட்களும் மாத்திரமே பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளன. மேலும் குறித்த துறைமுகத்தினை பயன்படுத்தி தான் நுஷ்ரத் முகாம் பிரதேசத்திலே நான்கு பணைய கைதிகளை மீட்டெடுப்பதற்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் எல்லா விதமான திட்டங்களையும் முன்னெடுத்திருந்தது. அது மட்டுமல்லாமல் அமெரிக்க துறைமுகம் அமைந்திருக்கக்கூடிய பிரதேசத்திலே காலநிலை சீற்றம் காரணமாகவும் கடல் நீரோட்டத்தினுடைய சீரற்ற நிலைமை காரணமாகவும் மிதக்கும் துறைமுகத்தினை முழுமையாக பாதுகாக்க முடியவில்லை. எனவே தற்போது அமெரிக்க தரப்பினர் குறித்த துறைமுகம் தொடர்பாக ஒரு முடிவொன்றினை எடுத்துள்ளார்கள். நாளைய தினம் குறித்த துறைமுகத்தினை மீண்டும் கட்டமைக்கப் போகின்றார்கள். மேலும் சைப்ரஸ் நாட்டிலே இரண்டு கப்பல்களுக்கு உணவுப் பொருட்களும் நிவாரணப் பொருட்களும் காணப்படுகின்றன. அந்த உணவுப் பொருட்களையும் நிவாரணப் பொருட்களையும் இன்னும் ஒரு வாரத்திற்குள் விநியோகம் செய்துவிட்டு அமெரிக்க துறைமுகத்தினை முழுமையாக நீக்கப் போவதாகவும் அமெரிக்க அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளார்கள்.
இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் இன்றைய தினம் வடக்கு gaza முழுவதும் துண்டு பிரசுரங்களை வீசியுள்ளது. வடக்கு gaza வினுடைய மேற்கு பிரதேசத்திலும் கிழக்கு பிரதேசத்திலும் வடக்கு பிரதேசத்திலும் இருக்கக்கூடிய அனைத்து பலஸ்தீனிய மக்களும் தெற்கு பிரதேசத்தினூடாக மத்திய gaza வை நோக்கி இடம்பெயருமாறு துண்டு பிரசுரங்களை வீசியுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் வடக்கு gaza வில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களை முழுமையாக வெளியேற்றுவதற்காகவே இவ்வாறு தொடர்ச்சியான தரைவழி தாக்குதல்களையும் வான்வழி தாக்குதல்களையும் மேற்கொண்டு வருகின்றது. இவை தொடர்பாக நேற்றைய காணொலியில் நான் தெளிவாக குறிப்பிட்டிருந்தேன். எனவே தற்போது வடக்கு gaza முழுவதும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு துண்டு பிரசுரங்களை வீசினாலும் வடக்கு gaza வில் இருக்கக்கூடிய அதிகளவான பலஸ்தீனிய மக்கள் வடக்கு gaza வை விட்டு முழுமையாக வெளியேறவில்லை. அத்தோடு இன்று காலையிலிருந்து வடக்கு gaza வில் ஒரு பரபரப்பான நிலைமை ஏற்பட்டுள்ளது. ஒவ்வொரு பத்து நிமிடங்களுக்கு ஒரு முறையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஹெலிகாப்டர்கள் வடக்கு gaza விற்குள் நுழைந்து கொல்லப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் படுகாயமடைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் ஏற்றிச் செல்கின்றார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் சொரோக்கோ வைத்தியசாலையும் பெலின்சென் வைத்தியசாலையும் நிரம்பி வழிவதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களும் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அந்த அளவுக்கு வடக்கு gaza விலே பலஸ்தீனிய போராளிகள் அவர்களுடைய தரமான விருந்துக்களை வழங்கி வருகின்றார்கள். நேற்றைய தினம் ஆரம்பித்த கல்யாண விருந்தை இன்றைய தினமும் தொடர்கின்றார்கள். இதற்கமைவாக இன்று காலை தாலல் ஹவாவின் மேற்கு பிரதேசத்தில் ஏராளமான பலஸ்தீனிய போராளிகள் அதிரடியாக களமிறங்கியுள்ளார்கள். அதாவது ஒரு புறம் தாலல் ஹவா பிரதேசத்திலே தற்காப்பு தாக்குதல், டிஃபென்சிவ் தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்னும் ஒரு புறம் பலஸ்தீனிய போராளிகள் ஒஃபென்சிவ் தாக்குதல்களையும் ஆரம்பித்துள்ளார்கள். அதாவது ஒரே நேரத்திலே டிஃபென்சிவ் தாக்குதல்களையும் ஒஃபென்சிவ் தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இதற்கமைவாக குறித்த பிரதேசத்திலே ஒரே நேரத்தில் அதிரடியாக ஏராளமாக களமிறங்கிய அல் கசாம் மற்றும் அல் குதுஸ் போராளிகள் துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களையும் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த பிரதேசத்திலே பதுங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக அழிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் இவ்வாறு களமிறங்கிய ஏராளமான பலஸ்தீனிய போராளிகள் ஷவாஸ்திரி வெடிகுண்டு, பாக் வெடிகுண்டு, ஜில்ஜெல் வெடிகுண்டு என விதவிதமான விருந்துக்களை களமிறக்கியுள்ளார்கள். மேலும் இந்த விருந்துக்கள் மூலமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் இரண்டு ட்ரூப்ஸ் கெரியர் வாகனங்களையும் கொத்தாக அளித்துள்ளார்கள். அடுத்து குறித்த பிரதேசத்திலே அதிரடியாக களமிறங்கிய அல்-அக்ஸா படையினர் ஆர்பிஜி ஏவுகணை மூலமாகவும் நஸ்ஸல் வெடிகுண்டின் மூலமாகவும் இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக ஒரு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாயை அளித்துள்ளார்கள். அடுத்து தாலல் ஹவாவின் ரியாத் வீதியில் அல்கசாம் படையினர் ஜில்செல் வெடிகுண்டை களமிறக்கி ஒரு விருந்தொன்றினை வைத்துள்ளார்கள். இந்த விருந்தை புசிப்பதற்காக ஒரு புல்டோசர் வண்டியும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படைக்குழு ஒன்றும் வருகை தந்துள்ளது. மேலும் இந்த விருந்தானது இவர்களுக்கு சமமாக பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து தாலல் ஹவாவின் மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கட்டிடம் ஒன்றில் பத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் பதுங்கியிருந்துள்ளார்கள். எங்களால் விருந்துக்கு வர முடியாது என அடம் பிடித்துள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் அல்கசாம் படையினர் மூன்று டிபிஜி விருந்துக்களையும் ஒரு ராதியா வெடிகுண்டு விருந்தையும் அனுப்பி வைத்துள்ளார்கள். மேலும் இந்த விருந்தை புசித்த பத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் புதைக்கப்பட்டுள்ளார்கள். அடுத்து அல் குதுஸ் படையினர் தாக்கி வெடிகுண்டை களமிறக்கி ஒரு மெர்காவா வாகனத்தை வெடிக்கச் செய்துள்ளார்கள். அதற்குள்ளே இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் தீக்கரையாக்கப்பட்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்திற்கு ஒரு ட்ரூப்ஸ் கேரியர் வண்டி வருகை தந்துள்ளது. இதன்போது பாக் வெடிகுண்டை களமிறக்கி ட்ரூப்ஸ் கேரியர் வாகனத்தை மொத்தமாக வெடிக்கச் செய்துள்ளார்கள். அடுத்து இன்று மாலை அல்கசாம் படையினர் தாலல் ஹவாவின் மேற்கு பிரதேசத்திலே மூன்று ஜில்ஜெல் வெடிகுண்டுகளை பயன்படுத்தி தரமான விருந்தொன்றினை வைத்துள்ளார்கள். மேலும் இந்த விருந்துக்கு மூன்று மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் வருகை தந்துள்ளன. இந்த சந்தர்ப்பத்திலே மூன்று மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் மொத்தமாக வெடிக்கச் செய்யப்பட்டு அதற்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் விருந்தை புசித்துள்ளார்கள்.
அடுத்து குறித்த பிரதேசத்திலே அல்கசாம் படையினர் டெலிவிஷன் வெடிகுண்டையும் களமிறக்கியுள்ளார்கள். இந்த டெலிவிஷன் வெடிகுண்டின் மூலமாக குறித்த பிரதேசத்திலே கட்டிடம் ஒன்றில் இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை மொத்தமாக அழித்துள்ளார்கள். அடுத்து இன்று காலை சுஜயாவின் கிழக்கு பிரதேசத்திலே உள்ள கட்டிடம் ஒன்றில் இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை அல்கசாம் படையினர் டிபிஜி ஏவுகணை விருந்தின் மூலமாகவும் ராதியா விருந்தின் மூலமாகவும் நன்றாக கவனித்துள்ளார்கள். மேலும் இந்த கவனிப்பிலே ஐந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் திருப்தி அடைந்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்திலே அல்கசாம் படையினர் ஷவாஸ்திரி வெடிகுண்டின் மூலமாக ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். அடுத்து ரஃபாவினுடைய யப்னா தெற்கு பிரதேசத்திலும் மேற்கு பிரதேசத்திலும் மோதல்கள் இடம்பெறுகின்றன. இதற்கமைவாக ரஃபாவின் மேற்கு பிரதேசத்தில் அல்கசாம் படையினரும் முஜாஹிதீன் படையினரும் ஒன்றிணைந்து கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் அதிரடியாக களமிறங்கி ஒஃபென்சிவ் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதன்போது இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் இரண்டு புல்டோசர் வண்டிகளையும் மொத்தமாக அளித்துள்ளார்கள். அடுத்து அல் குதுஸ் படையினர் யப்னா தெற்கு பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். அதே போன்று அல் அக்ஸா படையினர் சலாதீன் கேட் பிரதேசத்திலே இரண்டு புல்டோசர் வண்டிகளை மொத்தமாக வெடிக்கச் செய்துள்ளார்கள். எனவே நேற்று மாலை ஆறு மணியிலிருந்து இன்று மாலை ஆறு மணி வரையில் கிடைக்கப்பெற்ற விருந்துபசார தகவல்களின் அடிப்படையில் பதிமூன்று மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் ஐந்து புல்டோசர் வண்டிகளும் மூன்று ட்ரூப்ஸ் கேரியர் வண்டிகளும் மொத்தமாக அளிக்கப்பட்டுள்ளன. அதே போன்று நாற்பதுக்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் புதைக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் முப்பதுக்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் வைத்தியசாலைகளில் மறைக்கப்பட்டுள்ளார்கள். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.